இனிய இயேசுவே, உமது மாசற்ற இருதயம் வழியாக இந்த நாளின் எனது ஜெபங்கள், செயல்கள், மகிழ்ச்சிகள் அனைத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் உம்முடைய மகனை கவனித்தது போலவே என்னுடைய செயல்களும் உம்மால் காணப்படுகின்றன என்று நான் அறிவேன். இனி வரும் நாட்களில் உலகத்தின் கூர்மையான கண்களை மகிழ்விக்காமல் உம்முடைய இரக்கமுள்ள இருதயத்தை மகிழ்வித்து வாழ எனக்கு கிருபை அளித்தருளும். மற்றவர்கள் என்னை சிக்க வைக்க எனக்கு வலை விரிக்க பார்க்கும்போது நான் உம் அன்பின் விடுதலையால் பதிலளிக்க எனக்கு அருள் தாரும். பெருமையினாலோ அல்லது ஒப்புதலுக்கான தேவையினாலோ நான் சோதிக்கப்படும்போது உண்மையான மரியாதை உம்மிடமிருந்து மட்டுமே வருகிறது என்பதை அறிந்து மிக தாழ்மையான இடத்தை நாட எனக்கு தாட்சியை கொடுத்தருளும். என்னுடைய சாதாரண உணவு, என்னுடைய ஓய்வு, என்னுடைய வேலை ஆகியவற்றை கிறிஸ்துவை போன்ற உண்மை மற்றும் இரக்கத்தின் தருணங்களாக மாற்றியருளும். ஆமேன்.